நம்ம நேயர்களுக்காக, tiruvannamalai மக்களுக்காக, திருவண்ணாமலைக்காக ஒரு பாட்டு.
ஒரு பாட்டு. நடக்கிறேன் நடக்கிறேன் நடராசன் திருமயம் அண்ணாமலை கிரிவலத்தை காலால அளக்கிறேன். படிக்கிறேன் படிக்கிறேன் தேவாரத்தை படிக்கிறேன், தென்னாடுடைய சிவநாமம் தேனாக இனிக்கிறேன். நிலா வெளிச்சந்தான் தலையில் எரியுது, ஐயா மனசுதான் காத்தா தெரியுது, ஐயா மனசுதான் தீபம் எரியுது, என் உள்ளம் உருகுது. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலைக்கு அரோகரா, உதவி செய்யி சதாசிவா. அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலைக்கு அரோகரா, உதவி செய்யி சதாசிவா. நடக்கிறேன் நடக்கிறேன் நடராசன் திருமயம் அண்ணாமலை கிரிவலத்தை காலால அளக்கிறேன்.
சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர். இது நீங்களே எழுதுனீங்களா?
அண்ணாம அண்ணாமலையா இருக்காரோ ராமசாமி, அப்படியே எழுதி அப்படியே பாட வேண்டியதான் சாமி.
நீங்களே எழுதுனீங்க. சூப்பர் சூப்பர். இது ரிலீஸ் பண்ணிட்டீங்களா அந்த பாட்டை?
பண்ணிவிடுவோம், சீக்கிரம் பண்ணிவிடுவோம்,
சீக்கிரமாக பண்ணுங்க. கிரிவல பகுதியில் இந்த பாட்டு சேர்ந்து ஒலிக்கட்டும்.
சேர்ந்து கொஞ்சம்.
இப்போ தான் சமீபத்தில் கூட கார்த்திக் ராஜா சாரோட, இளையராஜா சாரோட பேரன் பாட்டு ரிலீஸ் பண்ணார்.
ஆமாம், பையன் பேர முத முத பாடி அவர் ரிலீஸ் பண்ணிட்டார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது பெரிய கொடுப்பனை இது எல்லாமே. அதுவும் நம்மளுடைய சேனலில் வந்து இந்த பாடலை பாடினது இன்னும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் சாமி.
ம் ம் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். ஐயோ, நீங்கள் பிஸியான டைமில் நமக்காக ஒரு இவ்வளோ டைம் கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி.
மீண்டும் சந்திப்போம்.
சந்திப்போம் சாமி, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.